சிங்கப்பெண்ணே சீரியலில் இந்த வாரம் ஏகப்பட்ட திருப்பங்கள் இருக்க போகுது. இப்போது அன்போட அம்மா ஹாஸ்பிட்டலில் வந்து ரொம்ப சீரியஸாக தான் இருந்துகிட்ருக்காங்க. அதே நேரத்தில் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கும் பார்த்திங்கன்னா தலையில் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கும் ஒரு பெரிய அமௌண்ட் வந்து தேவைப்படுது. எப்படியும் அந்த பணத்தை கொடுக்க போகிறது மகேஷ் தான் அப்படின்றது அவங்க தெளிவாக தெரியுது. அதே நேரத்தில் இப்போது ஆனந்தியும் அன்போட அம்மாவை ரொம்ப அக்கறையாக பார்த்துட்ருக்காங்க. ஸோ இதில் இப்போ அன்பு வந்து என்ன முடிவெடுக்க போகிறாரு அப்படின்றதான் ஒரு மிகப்பெரிய குழப்பமாக இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்க, மகேஷோட எப்படியாச்சும் ஆனந்தியை சேர்த்துக்கணும்னு சொல்லிட்டு வார்டன் முடிவு எடுத்திருக்காங்க. அன்பு தான் அழகாக அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாலும் ஆனந்தியால் சந்தோஷமாக இருக்க முடியல அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய உண்மை. இப்போ வரைக்குமே ஆனந்திக்கு ஜோடி யார், மகேஷா அன்பு அப்படின்றது தான் மிகப்பெரிய குழப்பமாக இருக்குது. இந்த நிலமையில் இப்போது இந்த சீரியல் சம்மந்தமாக சில வியூஸ் வந்து வேறு மாதிரியும் போயிட்டுருக்கு. ஸோ அதில் பார்த்திங்க அப்படின்னா அன்போட அம்மா சீரியஸான இப்போ இருக்காங்க இல்லையா, தன்னோட கடைசி ஆசையாக அவங்கள்ட்ட ஒன்று சொல்லுவாங்க அன்புகிட்ட. அது என்னவாக இருக்கலாம் அப்படின்னா, துளசியை வந்து நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது மகேஷும் ஆனந்தியும் ஒன்றா சேர்கிற மாதிரியான கதை நகர்வுகளும் இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. எது எப்படியோ அன்போட அம்மா கண்ணு முழிச்சாதான் இந்த சீரியல் அடுத்தது என்ன ஆகும் அப்படின்றது நமக்கு தெரியும். பார்க்கலாம் என்ன ஆக போகுது அப்படின்றத. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.